வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கு ஊக்கம் அளித்து வருகின்ற நண்பர்களுக்கும் என் கதை வெளிவருவதற்கு உறுதுணை புரிகின்ற யூடியூப் நிறுவனத்தாருக்கும் நன்றியுடையவன் ஆவேன். வணக்கங்களும் உரியதாகும். என் கதைகளில் வருகின்ற சம்பவங்கள், கதாபாத்திரங்கள், படவிளக்கங்கள் யாவும் கற்பனையே. நல்ல கருத்துக்களை எடுத்து இயம்புவதற்காக நான் கையாளுகின்ற கற்பனை உத்தியே. வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் பெரியவர் வீட்டு சாப்பாட்டுக் கடை என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதையை கேட்டு மகிழ்வோம். பெரியவர் பெரியசாமியின் வீட்டு சாப்பாட்டுக் கடை காலை, மதிய, இரவு வேளைகளில் புளியந்தோப்பு பகுதியில் பேரும் புகழுடன் இயங்கி வந்தது. புளியந்தோப்புக்கு வருவோர் இவரது கடை நேரம் பார்த்தே வருவர். எட்டாத தொலைவுக்குச் செல்வோர்களும் மதியமும் இரவும் இங்கே சரியாக பசி ஆறிடலாம். தக்க இடம் பார்த்தே இந்த கடையை பெரியவர் நடத்தி வருகிறார். கடையின் முகப்பில் வாழ்க வளமுடன், வாடிக்கையாளர்கள் எங்கள் தெய்வம், ஒரு முறை வந்தால் மறுமுறையும் ஈர்க்கப்படும் என்றெல்லாம் எழுதப்பெற்ற வாசகங்கள் அடங்கியிருப்பதோடு கமகமவென உணவு சமையல் மற்றும் சாம்பிராணி வாசனையுடன் அக்கடையானது எவரையும் சுண்டி தன் பக்கம் இழுத்துவிடும். உள்ளே கடைக்குள் நுழைந்தாலோ நெற்றியில் விபூதிப்பட்டை, கழுத்தில் தங்கத்தகட்டால் மின்னும் உத்திராட்சம், கைகளில் பிளாட்டின காப்புகளுடன் பெரியசாமி அவர்கள் பெரியவர் மற்றும் சிறியவர் என்று வேறுபாடு காட்டாமல் எழுந்து நின்று வணங்கி கடைக்குள் வரவேற்கும் காட்சியே அலாதியாக இருக்கும். கடைக்கு வருவோர் போவோருடன் நன்கு பழகுவதுடன் நல்ல உபதேசங்கள் மற்றும் புத்திமதியும் சொல்லி அனுப்பிடுவார். ஒரு முறை இந்த சாப்பாட்டு கடைக்கு புதிதாக வருவோர் மறுமுறையும் தங்கள் பயணத்தின் போது தவறாமலும் வந்து போவர். அப்படி ஒரு பழக்கம் ஏற்பட்டுவிடும். கடைகளில் இவர் கட்டளைப்படி பணிபுரிவோர்கள் பெரியவர் செயல் கண்டு பிரமித்தே போய் நிற்பர். காரணம், பல வருடங்களாக இவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள் என்பதால். ஒரு சில பணியாளர்கள் சாப்பிட்டு வெளியில் செல்வோர் மத்தியில் அப்படி என்ன நயந்து பேசி முதலாளி பெரியவர் வளைத்து போடுகின்றார் என்றும் நோட்டமிடுவார். அப்போது சாப்பிட்டு விடைபெறுவோரிடம் கடை சாப்பாடு எப்படி உள்ளது, தாங்கள் இப்பகுதிக்கு புதியவர் என்பதால் கேட்கிறேன். இதுவும் தக்கதொரு வீட்டுச் சாப்பாடுதான். வாடிக்கையாளர்களும் மகிழ்ந்து என்னை பாராட்டுவர். பசி ருசி அறியாதோ தெரியவில்லை என்ற சிந்தனை இவ்விடத்தில் எழும். வாடிக்கையாளர்களாம் எங்கள் வருகை நோக்கம் அறிந்து சரியான இடத்தில்தான் பசியாறிட வீட்டுச் சாப்பாட்டினையே எங்களுக்கு இக்கடைகள் மூலம் வழங்குகின்றீர்கள். வெளியில் சாப்பிடுகின்றோம் என்ற நினைவோ உணர்வோ எங்களுக்கு ஏற்படவில்லை என்று உச்சிக்குளிர புகழ்ந்து தள்ளினர் வருவோரும் போவோரும். எதிர்பார்த்த அண்ணாச்சி பெரியசாமிக்கு குற்றால அருவியில் நேரில் குளிப்பது போல் ஆயிற்று, உச்சி குளிர்ந்தது என்றே சொல்லலாம். பேச்சுக்கு இடையே பீடா, ஜிகர்தண்டா போன்றவற்றையும் வாடிக்கையாளர்கள் கேட்காமலே நீட்டி வாய்க்குள் திணிக்கும்படியும் செய்துவிடுவார், பெருமைப்படுவார் பெரியசாமி. மறைந்து இருந்து நோட்டமிட்ட சில கடை பணியாளர்களும் வாடிக்கையாளர்களின் பாராட்டு மழையில் தாங்களும் நனைந்து போயினர் என்றே சொல்ல வேண்டும். அப்பொழுது மேலும் சில வாடிக்கையாளர் புதியவரிடம் பெரியசாமி படி போட்டு அளந்தார் என்றே சொல்ல வேண்டும். பணியாளர்களும் தங்கள் பங்கிற்கு வாசனை ஊதுபத்தி, பாரத் சாம்பிராணி போன்றவற்றெல்லாம் நறுமண புகையை கிளப்பி பரவ விடுவர். அதிலும் மெய்மறந்து போயினர் வருவோரும் போவோரும். உபசரிப்பவர்களும் எல்லா வகையிலும் பெரியசாமியையே மிஞ்சிவிட்டனர் என்றே சொல்ல வேண்டும். ஹோட்டல் கழிவு நீர் பாதுகாப்பாய் புளியந்தோப்பின் ஒதுக்குப்புறத்தில் போய் சேர்ந்து கொண்டதால் இருப்பதால் ஹோட்டலில் பேச்சு மணமும் வாசனை நறுமணங்கள் மட்டுமே எவர் மனதையும் கவர்ந்து நின்றது. இவ்வாறாக புளியந்தோப்பு வீட்டுச் சாப்பாட்டுக் கடை புதியவர் எவரையும் மெய்மறக்கச் செய்து வந்தது. ஆனால் கடை ஊழியர்களுக்கு மட்டும் வர வர இப்பொழுது எல்லாம் பழைய வாடிக்கையாளர்கள் எவரும் வரவில்லையே என்றும் உணர்ந்தும் இருந்தனர். கூட்டம் குறையாமல் இருந்ததால் வரும் தலைகளை மட்டுமே வணங்கி வரவேற்கும் பெரியசாமி பெரியவர்க்கு புதியவர் பழமையானவர் என்ற வேறுபாடை உணர்ந்திட முடியாது. அதற்கு வாய்ப்பும் ஏற்படவில்லை கூட்டம் மிகுதியால். ஹோட்டலை புகழ்ந்து பேசுவோரிடம் நீங்கள் சொல்வதும் சரியே, எங்களுக்கும் வீட்டுச் சாப்பாடுதான். சுத்தமான நெய், எண்ணெய், உயர்தர சமையல் பொருள்கள், உடம்பு கெடாமலிருக்க நீங்கள் சொல்வதற்கு முன்பே நாங்களும் சில இயற்கை மருந்துகளை சேர்த்து சமைப்பதால் எவர் வயிறும் கெடாமலும் உள்ளது. இதெல்லாம் தொழில் ரகசியம்.
ஒரு முறை சாப்பிட்டவர்கள் மறுமுறையும் இங்குதான் வருவர். அடிக்கடி நீங்களும் வாருங்கள். உடம்பை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டதால் கூறுகிறேன். எங்கள் கடையில் சாப்பிட்டவர்கள் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாய் வாழ்கின்றனர் என்ற செய்திகளும் எனக்கு உங்களை போன்றவர் வழியே கிடைக்கும். எங்கள் கடை போல் ஆரோக்கிய சாப்பாடு தானே முக்கியம். ஒரு முறை தங்களை போன்றவர்கள் வந்துவிட்டால் எங்களை வாழ்நாள் வரை மறக்கவே மாட்டார்கள் என்று படிப்படியாக அளந்தார் பெரியவர் பெரியசாமி. ஒரு முறை புதிய மாப்பிள்ளை ஒருவர் தன் மனைவியிடம் புளியந்தோப்பு கடையில்தான் நம் யாவருக்கும் மதிய சாப்பாடு என்று கூறி பெருமை பேசி பெண் வீட்டாரை அழைத்து வந்தார். தங்கள் ஊருக்கு செல்லும் முன்பாக தன் பயணத்தின் நடுவே புளியந்தோப்பு பகுதிக்கு. ஆனால் பெண்ணின் தந்தை பெரிய கருப்பனுக்கு தனது முந்தைய அனுபவத்தால் தெரியும் பெரியசாமியின் சாதுர்த்தியம். வழியில் ஆளையில்லா ஊருக்கு புளியந்தோப்பு வீட்டு சாப்பாட்டு கடையே வேறு வழியின்றி அனைவரையும் வரவேற்கும்படி ஆயிற்று. பெரிய கருப்பனிடம் சில வருடங்களுக்கு முன்பு பெரியவர் பெரியசாமி சொன்னதும் ஞாபகம் வந்தது. எங்கள் கடை சாப்பாடு உடலை கெடுக்காது, எல்லோரும் விரும்புகின்றனர். எனக்கும் இத்தகைய வீட்டு சாப்பாடுதான். இதை என் தாய் வீடாகவே கருதி நடத்தி வருகின்றேன் என்றது நினைவு வந்தது பெரிய கருப்பனுக்கு. அது தற்போது நினைவுக்கு வர சிரித்தும் விட்டார் பெரிய கருப்பன். என்னப்பா சிரிக்கின்றீர்கள் என்றார். தற்போது கட்டி கொடுத்த அவரது மகள் ஹேமமாலினி. வீட்டிற்கு போனவுடன் சொல்கிறேன் அம்மா என்றார் பதிலுக்கு ஜாடையாக. அன்றைய மதிய சாப்பாடு புளியந்தோப்பில் முடிந்து கிராமத்து பகுதியில் சற்று அமர்ந்து இளைப்பாறினர். கடையின் பின்பக்கமாக அமர்ந்திருந்தனர். கடையை நோட்டமிட்டவாறே எதையோ காட்டுவதற்காக அப்படி பெரிய கருப்பன் அவர்களை உட்கார வைத்து விட்டார். அப்போது சரியாக மதியம் இரண்டரை மணி பகல் பசி வேளை. அப்போது யாரோ ஒருவர் ஆட்டோவில் உள்ள பெரிய டிஃபன் கேரியரை ஆட்டோவிலிருந்து இறக்கி புளியந்தோப்பு கடையாளிடம் அதை கொடுத்து பின்புறமாக சாந்த சாப்பாட்டு கடைக்குள் எடுத்துச் செல்ல வைத்தனர். இதையும் ஊன்றி கவனித்த பெரிய கருப்பண்ணன், பார்த்தீர்களா அந்த காட்சியை? இந்த சாப்பாடு எங்கிருந்து வருகிறது தெரியுமா? இந்த சாப்பாடு பெரியவர் பெரியசாமி தனியே சாப்பிட அவர் வீட்டிலிருந்து ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் இறக்குமதியாகும். இதுதான் வீட்டு சாப்பாடு. இது இவ்வளவு சுயபிரதாபியாம் புளியந்தோப்பு வீட்டு சாப்பாட்டு கடை பெரியசாமி இக்கடையில் சாப்பிடுவதே இல்லை என்பதுதான் உண்மை.
அவ்வளவு நம்பிக்கை அவர் கடை மீதும் போலும், அப்படித்தான் எண்ணத் தோன்றுகின்றது. வாடிக்கையாளர்கள் மீதும் என்றிட யாவரும் சிரித்து உங்களைப் போல் வியந்தனர். இதுதான் வியாபார உத்தி என்று கூட சொல்லலாம். புரிந்து வாழ்வோம். நமக்கு தெரிந்தது மிகவும் வாழ்க்கையில் குறைவு என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆம், நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை நாம் புரிந்து கொள்ள இது போன்ற பலரை பல்வேறு துறைகளிலும் நாம் கடந்து செல்லத்தானே வேண்டும். உணர்ந்து வாழ்வோம். யாவரையும் வாழ்வித்தும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.